அவங்க நல்லா பேசுறாங்களே, என்ன காப்பாத்துவாங்க, என்ன கைப்பிடிப்பாங்க. இல்ல மக்களை, உன்னை கைவிடுகிற மக்கள் அநேகம் உண்டு. ஆனால் எல்லா மனுஷனும் நீங்க நம்பணும். ஆதலால் மனுஷன் நம்பக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. மனுஷனை நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக மாற்ற வேண்டும். எந்த மனுஷன் கைவிடுவானோ, எந்த மனுஷன் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீங்க சொல்லணும். இதான் என்னுடைய தரிசனங்க. மனுஷன் நன்றாக புரிந்து விட்டோம் என்றால் தேவனை புரிந்து கொள்வது ரொம்ப சுலபங்க. மனுஷனை நீங்கள் அறியலைன்னா நீங்க தேவனை அறிய மாட்டீங்க. ஆதலால் மூடத்தனமாகவும் ஞானமற்றவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழக்கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை அறிய வேண்டும் என்றால் உன்னுடைய சகோதரன் நீ சிநேகிக்க வேண்டும். உன் சகோதரன் நீ பகைத்து தேவனை சிநேகிக்க முடியாது. காணாத தேவனை நீ சிநேகிக்க வேண்டும் என்றால் காண்கிற உன் சகோதரன் மேல் நீ அன்பு கூற வேண்டும். அன்பு எப்படிங்க வரும்?